BeeQueen YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு ஒரு சுவையான ஒரு masala lemon rice செய்ய போகிறோம். இது நம்ம லெமனோட தன்மை மாறாமல் சிட்ரிக் ஆசிட் அப்படியே நம்ம உடம்புக்கு எடுத்துக்கும். நம்ம அடுப்பில் வச்சு அதை இதாக்குறத விட இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், சுவை நல்லா சூப்பராக இருக்கும், வித்தியாசமாகவும் இருக்கும் லெமன் ரைஸு. இதுக்கு சாதம் நம்ம எடுத்து அதை நல்லா ஆற வச்சு பளபளன்னு எடுத்து வச்சுக்கிறோம். அதில் நம்ம அந்த சாதத்துக்கு ஏற்ற அளவுக்கு லெமன், நான் ஒரு 4 லெமனை எடுத்து புழிஞ்சு சாறு எடுத்து நல்லா அந்த சாதத்தில் வச்சு நல்லா கொட்டி நல்லா கிளறி எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ நம்ம அடுப்பில் இதை தாளிச்சு விட்டோம்னா அந்த லெமன் தன்மை மாறும், ஒரு மாதிரி ஹாட்டாக ஆகும். அந்த மாதிரி இல்லாமல் இந்த லெமனோட எசன்ஸ் அப்படியே நம்ம உடம்புக்கு கிடைக்கும். சிட்ரிக் ஆசிட் நமக்கு டைரெக்டாக கிடைக்கும். ஆனால் வித்தியாசமாகவும் இருக்கும். இதுக்கு தேவையான சால்ட்டு போட்டு நல்லா கிளறி கொடுத்து ரெஸ்ட் விட்டுறலாம். ஒரு 3 ஹவர்ஸ் ரெஸ்ட் விட்டுருங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு லஞ்சுக்கு ப்ரிப்பேர் பண்ணின சாதத்தில் மீந்துருச்சுனாலும் நீங்கள் இந்த மாதிரி கிளறி வச்சுட்டு நீங்கள் அடுத்த வேலைக்கு நீங்கள் இதை தாளித்து விட்டுறலாம். அவ்வளோதான், வேறு ஒன்றுமே பண்ண வேண்டாம். சுவை நீங்கள் லெமன் ரைஸை விட பல மடங்கு இது டேஸ்ட்டு கொடுக்கும், வித்தியாசமாகவும் இருக்கும். உப்பு போட்டு நல்லா கிளறி விட்டுறலாம். இது எல்லாம் ஈவனாக அப்படியே சால்ட்டும் லெமனும் பிடிச்சி வரும் சாதத்தில். இதுக்கு நம்ம ரெஸ்ட் விட்டுற போகிறோம். அதனால் இது நல்லா உள்ற சாதத்தில் ஏறிடும். இதை பாருங்கள், ஒரு நான் 3 ஹவர்ஸ் கழித்து எடுத்து பார்க்குறேன். சாதம் இந்த மாதிரி உள்ற நம்ம அது உள்ற லெமன் ஊற்றின அந்த எஃபர்ட்டே இருக்காது, அப்படியே இருக்குது பாருங்கள். இப்போ இதுக்கு ஒரு மசால் ரெடி பண்ணிடலாம். நான் ஒரு 2 தேங்காய் பத்து, அதாவது நீங்கள் சாதத்துக்கு ஏற்ற அளவுக்கு தேங்காயே எடுத்துக்கோங்க. அதை பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். ஒரு சின்ன பீஸு இஞ்சி, இதுக்கு பூண்டு ஒரு 4-5 பல் பூண்டு. இது எல்லாமே அளவுகள் சாப்பாட்டுக்கு என்ன அளவோ அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. பச்சை மிளகாய் ஒரு 4-5 காரத்துக்கு ஏற்ப. அப்புறம் ஜீரகம் ஒரு 1/2 டீஸ்பூன். இதையெல்லாம் கொரகொரப்பாக அரைச்சிக்கலாம். நீங்கள் தண்ணி விடாமல் கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. தண்ணி கலந்து பேஸ்ட் பண்ணக்கூடாது, கொரகொரப்பாக மட்டும் அரைச்சிக்கோங்க. இதை தாளிப்பு கொடுத்துடலாம். இது நீங்கள் நெய்யில் வேணாலும் இது பண்ணலாம், அல்லது ஆயில் எதில் வேணால் பண்ணிக்கோங்க. முந்திரி ஆனால் நெய்யில் தான் நீங்கள் வறுக்கணும். இதுக்கு நான் வெண்ணெய் எடுத்துருக்கிறேன் முந்திரி வறுக்கிறதுக்கு. நீங்கள் அதில் அதே மாதிரி நீங்களும் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு 4 முந்திரியை போட்டு நல்லா அதில் இது பண்ணிக்கலாம். வெண்ணெய் நல்லா கரையட்டும். நான் வெண்ணெய் எடுத்ததுனால அது கொஞ்சம் கரைஞ்சி வரட்டும். இப்போ அதில் முந்திரி நீங்கள் எவ்வளோ வேணால் எடுத்துக்கோங்க. முந்திரி போட வரையிலும் நல்லாயிருக்கும். நான் ஒரு 4 முந்திரி எடுத்திருக்கேன். அது அவ்வளோதான், நல்லா கலர் சேஞ்ச் ஆகட்டும். அதை தனியாக எடுத்துக்கலாம். மற்றதோடு சேர்த்து இது பண்ணும்போது இது கரிஞ்சு போயிடும். அதனால் இதை தனியாக எடுத்து வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நாம் அரைச்சி வச்சுருக்கோம்ல தேங்காய் விழுது இந்த மசால், அதை வந்து இதில் கொட்டி அப்படியே ஃப்ரை பண்ணிடலாம். இதை வந்து நல்லா பெரட்டி விட்டுறலாம். அந்த பச்சை வாசம் போய் கொஞ்சம் ட்ரை ஆகட்டும். அதனால் இதை அப்படியே கிளறி கொடுக்கலாம். இது நெய் விட்டு செய்யும்போது நல்லா சுவை நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதுக்கு மஞ்சள் பொடி, நம்ம லெமன் ரைஸுக்கு மஞ்சள் பொடி எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு மட்டும் மஞ்சள் பொடி எடுத்துக்கோங்க. மஞ்சள் பொடி போடலின்னா வெறும் ஒயிட் ரைஸ் மாதிரி தெரியும். அதுக்காக மஞ்சள் பொடி லைட்டாக கலந்துக்கலாம். கருவேப்பிலை ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். இதெல்லாம் அப்படியே கிளறி கொடுத்து அந்த ரா ஸ்மெல் போகிற வரையிலும் சும்மா அப்படியே பெரட்டி விட்டுக்கிட்டே இருந்தோம்னா அந்த ரா ஸ்மெல், அந்த தேங்காய் பத்து, அந்த பச்சை மிளகாய் இதெல்லாம் அப்படியே ரா ஸ்மெல் போயிடும். பாருங்கள், இந்த அளவுக்கு பாருங்கள் அடி பிடிக்கிற ஸ்டேஜ் வந்ததுன்னொன்னே அதை அப்படியே பெரட்டி விட்டு எடுத்துக்கலாம். எடுத்து விட்டு அப்படியே சாதத்தில் கொட்டி கிளற வேண்டியதுதான். பாருங்கள், சாதம் ஆல்ரெடி நாம் பெரட்டி வச்சுருக்கோம். அதில் இதை கொட்டி அப்படியே கிளறிடலாம். நல்லா அப்படியே ஈவனாக கலந்து விட்டுறலாம். இந்த ரைஸ் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். லெமனோட தன்மை மாறாமல் அப்படியே உடம்புக்கு கிடைக்கும். இதனால் எந்த ஒரு சைடு எஃபெக்டோ இதோ கிடையாது. லெமன் நீங்கள் நார்மலாக செய்கிற லெமன் ரைஸை விட இது டேஸ்ட் வைஸ் மசால் கலந்ததுனால அல்டிமேட்டாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி முந்திரி நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரியும் சாதத்தில் கொட்டி கிளறிக்கலாம். சாப்பிட சுவை அப்படி இருக்கும். நீங்கள் வேணால் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், நல்லா இருந்ததா அப்படிங்கிறத. BeeQueen சேனலை வந்து நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.